Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். கடந்த மூன்று வருடங்களாக மகான் காரைச்சித்தர் உத்தரவுப்படி இந்த Golden Lay சேனல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஆதரவு கொடுத்த அத்தனை வியூயர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப்ஸ்க்கும் நன்றி கூறுகிறேன். இந்த சேனல்ல காரைச்சித்தர் ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் இதை தான் போட சொன்னார். இவ்வளவு நாட்களாக ஆன்மீகத்துக்கு காரைசித்தரை பற்றியும் பல கோயில்களை பற்றியும் சித்தர்களை பற்றியும் போட்டு கொண்டிருக்கிறேன். மருத்துவத்தில் சிட்கா வைத்தியம், சில முத்திரைகளை சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன். ஜோதிடத்தை பற்றி இது வரைக்கும் நான் எதுவும் போடலை. ஏன்னா முக்கியமாக பல சிறந்த ஜோதிடர்களை கொண்டும் ஆசிரமங்களில் கொண்டும் அற்புதமான தகவலை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். எல்லோருக்கும் சொல்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு இவ்வளோ நாட்கள் எதுவும் போடவில்லை. இப்பொழுது பலதரப்பட்ட ஜோதிடர்களை கொண்டு ஆராய்ச்சி செய்து இப்போ இந்த ஜோதிட பகுதியை ஆரம்பிக்க போகிறேன். நிச்சயமாக எல்லோருக்கும் பயனளிக்கும். இப்போ இந்த பகுதியில் நான் சனி பகவானை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது எல்லாரும் ஏழரை நாட்டு சனி பிடிச்சு கொடுத்து அப்படின்னு வந்து எல்லாரும் வருத்தப்படுறாங்க. ஆனால் சனி ஏழரை வந்தாலும் பல காரணங்களால் அவர் ஒன்றுமே செய்ய மாட்டார். யாருக்கெல்லாம் சனி கஷ்டப்படுத்துவார், யாரெல்லாம் பிடித்து கொள்ளுவார் அப்படின்ற ஒரு பகுதியை இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இன்னும் நிறைய பகுதிகள், குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் சொல்ல போகிறேன். எல்லோரும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சனி பகவானை பற்றி நம்ம பார்க்கலாமா?
சனி பகவான் இரு மனைவிகள், தேஷ்டாதேவி, மந்தாதேவி. இரு மகன் மந்தன், குந்தன். பெண் அக்னி தேவி. சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர்தான் இந்த சனி பகவான். ஈஸ்வரனை நோக்கி கடும் தவம் புரிந்து ஈஸ்வரர் பட்டம் பெற்றவர்.
சனி பகவான் பார்வதியின் அம்சமான கௌரி தேவியை பிடிக்க முயன்ற போது கால் ஊனமானது. விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் பிடிக்க முயன்ற போது தோல்வியுற்றார். இவரது குரு பைரவர். பைரவர், விநாயகர், ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனி பீடிப்பால் ஏற்படும் தொல்லைகள் துன்பங்கள் குறைந்து நீங்கும். கருப்பு நிற ஆடை சனீஸ்வரனுக்குரியது. நவரத்னங்களில் நீலக்கல். ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி பகவான் திக்பலம் பெறுகிறார். மேஷத்தில் நீசம் பெற்றாலும் நவாம்சத்தில் மேஷத்தில் இருந்தால் நீசவர்க்கோத்தம் பெற்றால் உச்ச பலனை தருவார். வர்க்கோத்தமம் பெற்றால் உச்ச பலனை தருவார். லக்னம் ராசிக்கு ஒன்று, நாலு, ஏழு, பத்தாம் இடங்களில் ஆட்சி உச்சம் பெற்றால் சசயோகம் எனும் பஞ்சமகா புருஷ யோகம் பெறுவார். சனியின் தாக்கம் குறைய திருநள்ளாறு சென்று ஸ்ரீ தர்பரேஸ்வரரை வணங்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் சனி தோஷங்கள் விலகும். விளக்கு ஏற்றுவது மட்டுமல்லாமல் நல்லெண்ணெயை கர்ப்பகிரகத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக கொடுத்து வந்தால் கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி பாதிப்புகள் குறையும். ஏழை முதி முதியவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் கருப்பு நிற ஆடை, கம்பளி, உணவு கொடுத்தால் சனி பகவான் மகிழ்ந்து உங்களுக்கு நல்லதையே செய்வார். தேனி குச்சனூர் சனி பகவான் கோயிலும் உங்களுடைய சனி தோஷம் போகும். சனி ஒரு ஜாதகத்தில் மூணு, ஆறு, எட்டில் நின்றால் ஆயுள் தீர்க்கம். இனி சனிக்கு யாரை எல்லாம் பிடிக்கும் என்பதை பார்க்கலாம். மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுப்பவர்களை சனி பிடிக்கும். அவர்களை மீள முடியாத அளவிற்கு தண்டனைகளை கொடுப்பார். சனி பகவான் பார்வைப்பட்டால் அனைத்தும் பாழாகும்.
நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு சனி பகவான் நல்லதையே செய்வார். சுத்தம் இல்லாத வீடுகளே அவருக்கு மிகவும் பிடிக்கும். தீய வார்த்தைகளை சொல்பவர்களை அவருக்கு மிகவும் பிடிக்கும். உடலில் சுத்தம் இல்லாதவர்கள், சோகமாக இருப்பவர்களை சனி பிடித்து கொள்ளும். இவை எல்லாவற்றையும் அறிந்து அதிலிருந்து மீளுவர்களுக்கு சனி நல்லதையே செய்வார். சரியான பரிகாரம் சொல்லும் நல்ல ஜோதிடர்கள் மூலம் பரிகாரங்களை தெரிந்து கொண்டு சனி பிரச்சனையிலிருந்து மீளலாம்.
Golden Lay ஜாதக ஆராய்ச்சி மையம் பலதரப்பட்ட ஜோதிடர்களை கொண்டு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி பலன் பெறுங்கள். அடுத்த எபிசோடில் மற்ற ஒரு நல்ல ஜாதக பதிவை பார்க்கலாம்.